ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்ச நிலையை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறாய். அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்க கூட ஏன் மறுக்கிறாய்? எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்துக் கொண்டிருக்கிறாய். நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது நிராசையாகி மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகிறேன். நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை, என் வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக இருக்கிறது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்படிக்குள் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதோட உடலில் சிறிது காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயன்றது. அது கத்தி. இப்போது கத்தி அறுத்ததால் அதன் வாயிலிருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்புக்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொள்ளும் நோக்கத்தோடு சுத்தி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்து கடைசியில் என்ன ஆயிற்று? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்குதுன்னு புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இதேபோல் தான் நாமும் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்கள்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகிறோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்ன என்பதை உணர்ந்து விலகி போகாமல் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்து அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளதையும் உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு நம்மையே இழந்து விடுகிறோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு, நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே. உன்னை நீயே பலவீனன் என்று நினைப்பது உனக்கு பொருந்தாது. நான் ஒரு வெற்றி வீரன் என்று எப்போதும் உனக்குள்ளேயே சொல்லிக்கொள். மின்னல் வேகத்தில் உனக்குள் ஒரு புதிய மாற்றம் ஏற்படுவதை நீ காண்பாய். நம்முடைய வாழ்நாளில் அச்சம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அச்சமும் பயமும் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நாம் செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கிறது என்று புலம்பி திரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் வெற்றி உறுதி. மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கை நீ நிம்மதியாய் வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ.
நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்வுகளை மனதில் பதிந்து இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கின்றது. மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்து இருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு இது. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோள்கள் இப்படி தடுமாறுகிறாயே. வலி என்றவுடன் உனது உச்சரித்து சொல்லி வலியை தாண்டி வருகிறாய். அதை போலவே தான் சஞ்சலமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே. அதில் ஏன் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லை? துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம் ஓடுவாய்? ஒரு நாள் ஓரிடத்தில் நின்று தான் ஆக வேண்டும். அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்தை நெருக்கும் போது திணறுவாய். அதற்கு முதலிலே அதை நீ தீர்த்து எதிர்த்து நின்று போராடு. விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடு. நான் உன் பக்கம் இருப்பேன். என்றும் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய். உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணை நிற்க மாட்டேனா? உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேன். மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அதை சரி செய்வேன். அதுவரை உனக்கு நான் கொடுக்க இருக்கும் இரண்டு பொக்கிஷங்களை பத்திரமாக உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய். என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வழிகளுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாய் அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் சாய் தெய்வா அதை விட மாட்டேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. நீ எனக்கு இவ்வளவு அன்பை கொடுக்கும்போது நான் எப்படி உன்னை வெறுமையாக விடுவேன்? உனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நான் தருவேன். ஒழுக்கமான மனிதனாக இரு. இதற்கு விலை ஒன்றுமில்லை. இந்த உலகில் நமக்கு சொந்தமாக ஒரு பொருள் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது அனைத்தும் நம் நேரம் முடிவதற்குள் குத்தகைக்கு விடப்பட்டு விட்டது என்று பணிவாக இருங்கள். உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்துவிடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அதுபோல் என்றும் சுகமாகவே வாழ்ந்து விடவும் முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். ஆயிரம் முறை சிந்தியுங்கள், ஒரு முறை முடிவெடுங்கள். அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாயிரு, முன்னேற துடிப்பதில் ஆர்வமாயிரு, முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாயிரு, கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இரு, கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு, கோபம் கொள்வதில் கருமியாக இரு, கொஞ்சி பேசுவதில் வள்ளலாக இரு, எதிர்ப்பை வெல்வதில் முரடனாயிரு. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்காது. கிடைத்தையெல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவுமே இருக்காது. ஒன்று நடப்பதை புரிந்தவனாக இருக்க வேண்டும், இல்லையெனில் புரிந்து கொள்பவனாக இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றும் இல்லாதவன் வாழ்வில் வெற்றி பெறுவது கடினம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். கருணை மிகுந்த பக்கீர் உன்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடு செயல்படு. நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் நிலைத்து இருப்பதில்லை, அதைப்போல் தோல்விகளும் அப்படியே நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும். ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. அதே மாதிரி தோல்விகள் கஷ்டத்தை தரும். அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வது இல்லை. வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே, அதேபோல் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கை அல்ல. ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், அதேபோல் தோற்பவர்களும் ஜெயிப்பார்கள். அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறாய் என்பதுதான் உன்னுடைய உண்மையான வாழ்க்கை. அதன் வெற்றி பாதை உனக்கு தெரியும். பாதை தெரிந்தால்தானே சேருமிடம் சரியாக அமையும். அதனால் உன் பாதைகளை சீராக்க முயற்சி செய். இன்று என்மேல் கோபம் கொண்டாய். நீ நினைத்த நிகழ்வு நடக்கவில்லை என்றால் அது நடக்காமல் போனதற்கு காரணம் அதை விட நல்ல சூழ்நிலையில் நடக்கும் என்பதற்காக. மேலும் உனக்குள்ள கேள்விக்கு விடையும் அளித்தேன். தேவையில்லாத விஷயங்களை எண்ணாதே. நான் இருக்கிறேன், உன்னை நல்வழியில் அழைத்துச் செல்வேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தைகள் கோபித்துக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை கோபித்துக் கொள்ள மாட்டேன். அப்படி நான் கோபம் கொண்டாலும் என் பிள்ளையான உன்னை நல்வழிப்படுத்துவதற்குதே என்பதை புரிந்து கொள். என்றும் துணையாயிருந்து என் இதயத்தில் அரவணைத்து காப்பேன். இன்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலை என்றால் என்ன என்பதை புரிந்துவிட்டாய் அல்லவா? உலகத்தில் எனது சந்தோஷமும் நிம்மதியும் என்னிடம்தான் இருக்கிறது. சூழ்நிலைகளை கையாளும் முறையில்தான் எனது நிம்மதி அடங்கியுள்ளது. எதிரே கூர்மையான என்ன ஆயுதங்கள் வந்தாலும் எனது நிலை, எனது மன அமைதி நான் பார்த்து கொள்வேன். அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ என்னை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏனென்றால் நான் தீங்கு செய்யவில்லை. அதனால் பயம் எனக்கு வேண்டாம். அதையும் தாண்டி அவர்களால் எனக்கு துன்பம் வருகிறது என்றால் அதை என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று நினைப்பதுதான் உன்னுடைய பக்குவத்தின் உயர்நிலை. என் தேடல்களுக்கான அனைத்தும் அர்த்தமும் என்னிடம், என் ஆத்மாவான சாய்தேவாவிடம்தான் இருக்கின்றது. உன் நம்பிக்கை, உன் பக்தியின் உயர்நிலையில்தான் உன் அழகு பிறக்கின்றது.
உன்னிடம் ஒன்று கூறுகிறேன். நீ இல்லையே நான் உன் சாய்தேவா இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக அணைத்து உன்னை ஆசீர்வாதங்களுடன் நான் உன்னை வாழ்த்துவேன். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அனைத்தும் நீங்கள் என்ன செய்தாலும் எனது நல்லதிற்கே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு எந்தவித கஷ்டங்களையும் நான் நேர விட மாட்டேன். உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. சாயிருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. தினம் தினம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து வெளியே வருவதற்குள் போதும் போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றுகின்ற அளவிற்கு துன்பத்தால் நெறிப்பட்டு சிக்கியுள்ளாய். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் இதே போன்ற ஒரு காலம் வரத்தான் செய்யும். என்ன செய்வது, எல்லாம் விதியின் விளையாட்டு. உலகியல் வாழ்க்கையில் இடம்பெற்ற அமைப்பாய் உருவாகி இருக்கிறது. உன்னுள் இருக்கும் பலத்தை சோதித்து உனக்கு உன்னையே காண்பிக்கத்தான் நான் உனக்கு வரும் கஷ்டத்தை வேறு ரூபத்தில் திருப்பியுள்ளேன். விதிவசத்தால் உனக்கு இந்த காலம் கடினமாக இருக்கலாம். ஆனால் அது உன்னை அறிந்து உன்னை உனக்கு புரிய வைக்கவும் தான் இத்தனை செய்கைகளையும் நான் செய்கிறேன். நீ சிறகு விரித்து பறக்கப் போகிறாய். கண்டிப்பாக உன் தேவைகளை பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. இவ்வுலகில் மனிதன் தன்னைத்தானே தேற்றிக் கொள்ளத்தான் அதிகம் போராட வேண்டியிருக்கிறது. அதற்கு காலமும் மௌனமும் நம்பிக்கையும் விட சிறந்த ஆறுதல் வேறொன்றுமில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்த தவறை மறைக்க அடுத்தவர் மீது பழி போடாதே. முடிந்தவரை செய்த தீங்கை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுவிடு. ஏற்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். இது காலத்தின் தீர்ப்பு. எவரையும் உயர்த்தி பிடிப்பதால் உயர்ந்து விடுவதும் இல்லை, தாழ்த்தி பேசுவதால் தாழ்ந்து விடுவதும் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் கடமைகளையும் ஒழுங்காக செய். நீ எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் அந்த எண்ணத்தை மாற்று. நீ மாறாமல் எதுவும் மாறாது. நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்போதும் தோல்வி அடைவதில்லை. எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்போதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. இரக்க உணர்வு மிகுதியானால் துன்பங்கள் குறையும், மகிழ்ச்சி பன்மடங்காகும். அது மட்டுமின்றி இரக்கம் ஒரு மனிதனின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். அன்பு செலுத்தினால் மனிதன், இரக்கம் கொண்டால் புனிதன். எனவே கவலை கொள்ளாதே, கலங்காதே. நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் வருவேன். ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும் உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவனது நாவில்தான் குடியிருக்கின்றன. அந்த நாக்கிலிருந்து வரும் வார்த்தையை வைத்தே அவர்கள் எடை போடுகிறார்கள்.
ஒருவரிடம் நட்பு கொள்வதும் பகைமை கொள்வதும் உயர்வான மதிப்பை பெறுவதும் இகழ்ச்சி அடைவதும் கூட இந்த நாக்கினால் தான் வருகிறது. எனவேதான் ஒரு முறை பேசுவதற்கு முன்பு பல முறை யோசனை செய்கின்றார்கள். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது. வில்லிலிருந்து சென்ற அம்பும் வாயிலிருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது. அதை திரும்ப பெறவும் முடியாது. தீயினால் சுட்ட புண் புண்ணாகி ஆறிவிடும். நாக்கினால் சுட்டுவிட்டால் ஆறவே ஆறாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி, சொன்ன சொல்லு உனக்கு முதலாளி. இப்படி பல விஷயங்கள் சொல்லை பற்றி இருக்கின்றன. எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன்பும் நிதானம் தேவை. நாம் பேசுவதற்கு மட்டும்தான் நிதானம் தேவை என்று இல்லை. பிறர் பேசுவதை நிதானமாக கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய சங்கல்பம் உங்களுக்கு உண்டு. மிக்க மனக்கலக்கத்துடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நமக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீங்கள் அறிந்தால் என்னை அறிந்து கொண்டவரே ஆவர். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்று. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனைகளாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் அது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடைய பொறுப்பாகும். பாபாவிடம் பூரண சரணாகதியடைந்த எல்லா பக்தர்களுக்கும் பாபாவின் இந்த வாக்குறுதி பொருந்தும். அத்தகைய பக்தர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் எல்லா பொறுப்பும் பாபாவின் தெய்வீக தோள்களால் தாங்கப்படுகிறது. எந்தவித தீங்கும் நேரும் என நினைக்கவும் வேண்டிய அவசியமில்லை. பாபா உன்னுடன் உன் குடும்பத்துடனும் இருக்கிறார். நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே, ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன்னை முதலில் நீ நம்பு. உன்னுடைய காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு. உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. எந்த நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லிவை, அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை.
சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பாய் உன்னில்வை. உலகமே உன் கையில்தான். உன் மனம் எப்படி என்பதையும் உன் சூழ்நிலைகள் எதை எப்படி திசை மாற்றி உன்னை சித்தரிக்கிறது என்பதையும் நான் அறிவேன். உன் மனம் காயப்பட்டு ரணமாகியுள்ளது. உனக்கான பாதுகாப்பாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் என் உயிராய் சுமக்கிறேன். பின்பு எப்படி உங்களை நிற்கதியாய் விடுவேன்? உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை சற்று யோசித்துப்பார். வித்தியாசம் நிறைய இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வாய். ஒரு பூ பூக்க அது மொட்டாய் இருக்கும்போது அது பூவாய் மலர அது எதிர்கொள்ளும் விஷயங்கள் என்ன என்பதை நீ அறிவாயா? அதுவும் உயிருள்ள ஒரு ஜீவன்தான். ஆனால் அதற்கான நேரம் இவ்வுலகில் ஒரு நாள்தான். அது பூவாய் பூக்கும் அற்புதத்தை யாரும் கண்டதில்லை. ஒரு நாள் ஆயுள் கொண்ட அந்த மொட்டு பூவாய் பூக்க அது சந்திக்கும் விஷயங்கள் அதிகமான சூரிய வெளிச்சம், அதிகமான மழை, பனி, சில நேரம் சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் இல்லாமல் கூட போகலாம். ஆனால் இவையெல்லாம் அதற்கு சவாலான விஷயம்தான். அதை தாண்டிதான் அது பூ பூக்கின்றது. இப்படி ஒரு நாள் ஆயுளை கொண்ட பூ இவ்வளவு தைரியமாய் செயல்படுகிறது என்றால் வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து அதில் உன்னால் வெற்றி என்ற மலராய் பூக்க முடியும். உனக்கு துணையாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாய் இருந்து உன்னை அரவணைத்து காப்பேன். ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கும் இருக்க முடியும். உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. நீங்கள் அனுபவிப்பது, உங்களிடம் இருப்பது நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு சுபம் ஏற்படும். இந்த உலகம் இன்னும் உன்னை போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்கிறேன். எத்தனை கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் விருப்பமில்லை என்று ஒதுங்கி தள்ளி அடடா இது நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கிறேன். பொறுமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. மலைப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். ஒளிந்து போயின துன்பம் என இத்தகைய நேரங்களில் நீ நினைத்து பார்க்கிறாய். எதுக்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி நீ என்னை கேட்கிறாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கூட கிடையாது. அனுபவங்களை தரவே நான் நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்து கொள்வேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை.
அதைதான் விதி என்கிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை வந்தாலும் என்னுடைய அருள், நீ செய்கிற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். இந்த விதியை மாற்றும் இயல்பு என் அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் துக்கமெல்லாம் முடிந்து போயின. மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க தொடங்கிவிட்டாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு எழு. வெற்றி உன் பக்கம் இருக்கிறது. நீ மனிதரிடம் மனிதனாக பழகு, அன்பாக பழகு, அவருக்கு ஆறுதல் அளிக்கும் முறையில் பழகு, காலத்தோடு பழகு, என் சிந்தனையுடன் பழகு, யாருக்கும் சிரமம் ஏற்படாத வகையில் பழகு. அதே போன்று உன் பேச்சும் அமைதியுடன் இருக்கட்டும். நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாது. குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து எடை போடாதே. அறிவை உலகம் வாழ்த்தும். அறிவு அடங்கியிரு. பிறகு அந்த அறிவு உன்னை அறிவிற்கு அப்பால் அழைத்து கொண்டு உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களிடம் நான் காட்டுவது மௌனம். நம்முடைய வார்த்தைகளை பாபா செவி கொடுத்து கேட்கவில்லையே, இப்படி மௌனமாக இருக்கிறாரே என்று நீங்கள் நினைக்கலாம். பாபா என்னை கண் எடுத்து பார்க்கவில்லை என்றும் நினைக்கலாம். அந்த நினைவை அறவே ஒழித்து விடுங்கள். ஏனெனில் என் விருப்பமே சதா உங்களுடன் இருப்பதே. எத்தனை பேர்கள் உங்களில் என்னை அவர்களின் உயிர் மூச்சாக நினைக்கிறார்கள். அப்படி அவர்கள் என் நாமத்தை சதா காலமும் சாயி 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 என்று சொல்லிக்கொண்டே வந்தால் நான் அவர்களை விட்டு போவதற்கு எனக்கு வேறு இடமே கிடையாது. என் பக்தர்களின் இதய கமலமே நான் வீற்றிருக்கும் சிம்மாசனம். என்னை நம்பி ஏமாந்தவர்கள் என்பது பேச்சிற்கே இல்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நிம்மதியாக இருங்கள். நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம். நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடு அடக்கத்தோடும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். நல்லதே நடக்கும்.